சுரேஷ் அவர்களுக்கும், முன்னிலை பொறுப்பில் இருக்கின்ற மாநகர செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கும்.
அர்ப்பணித்து தமிழகத்தை ஒரு கொடுத்து இந்த சமுதாயத்தை முன்னேற்றிய தலைவருக்கு தான் இன்று பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பேச்சு போட்டிக்கு நல்ல முறையில்
நாகர்கோவில் மாநகர செயலாளர் தம்பி ஆனந்த் அவர்களே,
படித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கலைஞரின் பேச்சாற்றலால் 1967இல் தேர்தலில் மாபெரும் வெற்றியை அடைந்தார். பெருந்தலைவர் காமராசர் சொன்னார், என்னுடைய கட்சியில் இப்படி ஒரு கருணாநிதி இருந்திருந்தால் என் கட்சியும் வெற்றி பெற்றிருக்குமே என்று ஏங்கினாரே, அந்த பேச்சாற்றல் கலைஞரிடம் இருந்தது. கலைஞர் சேது சமுத்ரா திட்டத்தை கொண்டு வந்தார். அப்போது வடநாட்டில் உள்ள ஒரு சாமியார் கலைஞரின் தலையை சீவி வருபவனுக்கு 1 கோடி ரூபாய் பரிசளிக்கிறேன் என்றார். கலைஞர் சிரித்துக் கொண்டே பதில் சொன்னார், நான்
தித்திக்கும் தேனமுதாய் இனிக்கும் என் தமிழ் அவர்களுக்கும், எனது நடுவர் அவர்களே, மாணவ செல்வங்களே, என் உடன்பிறவா சகோதரர்.
நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் கலைஞர் ஐயா அன்று போட்ட திட்டங்கள் தான் இன்றைய தமிழ்நாட்டின் நவீன வண்ணங்கள். அன்பானவர்களே, இந்த
திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு இது. இன்றைய காலச்சூழலில் திராவிட இயக்க சித்தாந்தத்தை இந்த உலகுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கடமை கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதற்கான அடுத்த தலைமுறை பேச்சாளர்களை உருவாக்குகின்ற ஒரு நிகழ்வு. பிள்ளைகள் வந்து மிக அற்புதமாக பேசுகின்றார்கள். நல்ல தெளிவான பகுத்தறிவு கருத்துக்களையும் பேசுகிறார்கள். 2-3 தினங்களுக்கு முன்னால் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், RSS அமைப்பினுடைய ஒரு பத்திரிகை சாதிய கட்டமைப்பு என்பது மக்களை இணைக்கக்கூடிய ஒரு பாலம், அது வந்து ஒரு லிங்க், கம்யூனிட்டிஸை இணைக்கக்கூடிய லிங்க் என்று ஒரு அப்பட்டமான ஒரு அபத்தமான எழுத்தை அவர்கள் பிரசுரித்திருக்கிறார்கள். இன்றைக்கு சாதிய கட்டமைப்பு தான் இந்த நாட்டில் பல்வேறு பிரிவினைகளுக்கு வித்திட்டு அடிமைத்தனத்தை உருவாக்கி மக்களை பல்வேறு அநீதிகளுக்கு ஆளாக்கியது. அதை நியாயப்படுத்துகின்ற விதமாக அமைதியாக அதை பேசி சமூகங்களை இணைக்கக்கூடிய ஒன்று என்று சொல்லுகின்ற ஒரு அவலம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பகுத்தறிவு கருத்துக்களை பேசுவதற்கு ஆயிரம் ஆயிரம் மக்கள் தேவைப்படுகின்றார்கள். அந்த பணியை நம்முடைய கழக தலைவர் அவர்களும் மாண்புமிகு இளைஞரணி அமைப்பாளர் அவர்களும் செய்வது மிகுந்த பாராட்டுக்கும் மகிழ்ச்சிக்கும் உரியது.
சரி.
திராவிடம் தான் பிரிவினைவாதத்தை தூண்டுகிறதுன்னு ஆளுநர் சமீபத்தில் பேசியிருக்காரு. அதை பற்றி
தம்பி, அதை நான் அந்த கூட்டத்தில் சொன்னேன். திராவிடம் என்பது தாழ்ந்து பணிந்து கிடக்கக்கூடிய மக்களுடைய விடுதலைக்காக, உயர்வுக்காக பாடுபடக்கூடிய ஒரு மகத்தான இயக்கம். இந்த இயக்கம் தங்களுடைய கருத்துக்களை பேசுவதை பிரிவினை கருத்து என்று எவராவது ஒருவர் நினைப்பார் என்றால் எங்களை பிரிவினைவாதி என்று நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்வதில் பெருமை அடைகின்றோம். இப்படிப்பட்ட சலசலப்புக்கெல்லாம் அஞ்சக்கூடிய இயக்கம் நாங்கள் அல்ல. அவர்கள் RSS போன்றவர்களுக்கு புத்தி சொல்லட்டும். ஏன்னா இன்றைக்கு கூட நான் ஏற்கனவே கூறியது போன்று சாதி என்பது சமூகங்களை இணைக்கக்கூடிய ஒன்று என்று ஒரு அப்பட்டமான பொய்யை இளைஞர் சமுதாயத்தின் மீது ஒரு கருத்தாக்கத்தை திணிக்க முயல்கின்ற அவர்கள் பிரிவினைவாதிகளா, இல்லை சமூக ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற திராவிட இயக்க கொள்கை சித்தாந்தம் பிரிவினைவாதமா என்பதை மக்களை பார்த்துக் கொள்வார்கள். போதுமில்லை.
கலைஞருக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறாரு பிரதமர்.
கலைஞரை புகழாமல் யாரும் இருக்க முடியாது. ஏனென்றால் கலைஞர் ஒரு சரித்திரம், சகாப்தம். அவர் தொடாத இடமில்லை, அவர் தொட்டு துலங்காத இடமும் இல்லை. எனவே அவர் கலைஞரை பாராட்டியிருப்பது ஒரு பெரிய விஷயம் நம்ம பார்க்கவில்லை. இந்த நாட்டினுடைய பிரதமர்கள், எத்தனையோ பிரதமர்கள் தலைவர் கலைஞரை பாராட்டி இருக்கின்றார்கள். எத்தனையோ பிரதமர்களை அந்த நாற்காலியில் அமரச் செய்தவர் எங்களுடைய தலைவர் கலைஞர். அவருடைய புகழ் என்றைக்கும் நிலைக்கும்.